காலை வணக்கம். இந்த கேஸை நான் இப்போ உங்கள் கூட பகிர்ந்துற கேஸ் இரண்டு காரணங்களுக்காக உங்களோட பகிர்ந்து. நம்பர் ஒன், இந்த வழக்கை நடத்திய வழக்கறிஞர் வந்து மிகவும் அமைதியாக கூர்மையாக நடத்தி இந்த கேஸை வந்து ஜெயிச்சிருக்கார். ரெண்டாவது வந்து இந்த டிரான்ஸ்போர்ட் அத்தாரிட்டிஸ்க்காக ஆஜரான வக்கீல், பெரும்பாலும் இந்த அரசாங்க வ- வழக்குகளை நடத்துவதற்காக நியமிக்கப்படுகிற வழக்கறிஞர்கள் ஐம்பது சதவீதம் பேர் வந்து அவங்க அரசியல் கட்சியில் செய்கிற பணியின் காரணமாக அவங்க வ- அ- இந்த வழக்கறிஞர்னு பதிவு செய்தவர்கள் இருந்தால் கூட அவங்கள அதில் அனுபவம் இல்லாத நேரத்திலே அவர்களை நியமிப்பதன் காரணமாகவும் அவங்க அவங்களுடைய அஹ், கூட்டணி கட்சிகளினுடைய வழக்கறிஞர்களையும் சில நேரங்களில் நியமிப்பதன் காரணமாக ஏற்படுகின்ற தவறு வந்து இந்த வழக்கில் உங்களுக்கு தெரிய வரும். இது வந்து Tamil Nadu State Transport Corporation versus M Muthulakshmi two thousand twenty three one T N M A C seven one zero Madras Madurai bench. Tamil Nadu State Transport Corporation M Muthulakshmi two thousand twenty three one T N M A C seven one zero Madras Madurai bench. இதில் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷனுடைய டிஃபென்ஸ் என்னன்னா, இந்த வண்டி விபத்தை ஏற்படுத்தி வண்டியை ஓட்டிய டிரைவருக்கு வந்து லை வேலிட் லைசன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த கிரவுண்டை ஏதோ எழுத்துப்பூர்வமாக அவங்க தெரிவித்திருந்தாலும், ஆனால் அதற்கான சாட்சிய மூலமாக நிரூபிக்கலை. டிரான்ஸ்போர்ட் அந்த ஆர்டிஓக்கிலேருந்து வர வச்சு விசாரிக்க, ரீஜனல் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸர்லேருந்து விசாரித்து வர வைக்கல. இல்லை அங்கே இருக்கிற ஏதாவது ஒரு ஆவணத்தினுடைய நகலை கொண்டு வந்து ஒருவேளை லைசன்ஸ் வந்து எக்ஸ்பைரி ஆச்சுன்னா அந்த தகவலையும் அவங்க கொண்டு வந்து நிற்கல. ஆகவே இந்த வழக்கு வந்து அவர்கள் அஹ், இந்த கிரவுண்டு வந்து ஏற்கக்கூடியது அல்ல என்ற அடிப்படையில் மதுரை பெஞ்சு இவங்களுக்கு தீர்ப்பு கொடுத்துருச்சு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்பர் ஒன் வந்து டிஃபென்ஸ் இது கேஸ் நடத்தின எம்ஏசிடிஓபி முத்துலட்சுமி கேஸ் நடத்தின வக்கீல் வந்து மிகவும் அமைதியாக கூர்மையாக எதிர்த்தரப்பினருடைய கவுண்டரை படிச்சுட்டு பண்ணியிருக்காங்க. அஹ் இவர் வந்து வழக்கை நடத்தி வெற்றி பெற்றார். ரெண்டாவது வந்து டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷன் வழக்கறிஞரும் அவருக்கு உ- உதவி செய்த அந்த சட்ட உதவியாளர், ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒரு லா ஆஃபீஸர் இருப்பார், அவங்கள வந்து சரியாக பணி செய்யலைன்றது ஒரு கருத்தாக இருக்கலாம். அடுத்தது வந்து காலங்காலமாக என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, இந்த மாதிரி ஸ்டாண்ட் டிரான்ஸ்போர்ட் காசு இன்சூரன்ஸ் கம்பெனி வழக்கறிஞர்களுக்கும் அந்த எம்ஏசிடிஓபியை வந்து ஒரு பெர்மனண்ட் தொழிலாக செய்து கொண்டிருக்கிற வழக்கறிஞர்களுக்கு இடையே ஏற்படுகிற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அதிகபட்சமாக அஹ், இழப்பீடு பெற்று அதில் பங்கு போட்டுக்கிற பழக்கங்கள் இருக்குது. அப்படி கூட நடந்திருக்க கா வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி பல வழக்குகள் இருக்குது. இப்போ நடக்குதா இல்லையான்னு தெரியல. ஆக மொத்தம் வந்து இந்த அருமையான இந்த கிரவுண்டை வந்து அவங்க நிரூபிக்க தவறினால இந்த வழக்கை அவங்க தோற்றுருக்குறாங்க என்பதை தெரிஞ்சுக்குங்க. ப இங்கே கேஸ் நடத்தின வக்கீல் மிகவும் கூர்மையாக இது வந்து அதை பற்றி எதுவும் தெளிவாக சொல்லாமல் இருக்கிறதுக்கு முயற்சி எடுத்திருக்காருன்னு தெரியுது. காலை வணக்கம், நன்றி. ஆக மொத்தம் இந்த வழக்கு வந்து முறையாக நடத்தப்பட்டதா இல்லையான்னு தெரியல, ஆனால் கவனக்குறைவாக நடத்தப்பட்டது என்றது சரியாக இருக்குது. வணக்கம்.